Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளையும் என் வாக்குகளையும் உனக்கு கொடுத்து உன்னை உன் துணையோடு இணைத்து உன் வாழ்க்கையில் நீ வளம் பெற்று நீ சுகமாய் வாழ வேண்டும் என்று உன் சாயப்பா இது நாள் வரை உனக்கு வாக்கு கொடுத்து எதுவுமே நடக்கவில்லையே சாயப்பா என்று நீ என் மீது வருத்தப்பட்டு உன் மனதில் ஆயிரம் வேதனைகளுடன் நீ இருக்கிறாய் அல்லவா? இப்பொழுது நான் கூறுகிறேன், உனக்காகவும் உன் துணைக்காகவும் இதுவே நான் கொடுக்கும் இறுதியான வாக்கு. முழுமையாக கேள், புரியும். நீ உன் வாழ்க்கையில் உன் துணையோடு சேர்ந்து வாழ்ந்து செழிப்பான வாழ்க்கையை நீ வாழவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழவும் நான் ஆசைப்பட்டேன். அதற்காக என் வாக்குகளை உன்னிடம் மற்றும் உன் துணையிடம் கொண்டு வந்து சேர்க்கவும் செய்தேன். நீ அதை ஒரு சமயம் கேட்டாலும் மறு சமயம் கேட்பது இல்லை. நடக்கப் போவதையும் நடந்து கொண்டு இருப்பதையும் பற்றி உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல ஓடோடி வருவேன். ஆனால் நீயோ என் வார்த்தைகளை கேட்டு கேட்காமலும் பார்த்து பார்க்காமலும் போய்விடுவாய். உன்னிடம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமலேயே போய்விடுவாய். அப்படி இருக்கும் பொழுது உன் சாயப்பா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு எப்படி தெரிய வரும்? எதையும் முழுமையாக கேட்டால்தான் உன் சாயப்பா சொல்வது உனக்கு புரியும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் சொல்கிறேன் கேள். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைந்து இன்று நீ மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறப்போகிறாய். அது என்னவென்று கேட்கிறாயா? நீ என் மீது வைத்த பக்திக்கும் என் மீது வைத்த நம்பிக்கைக்கும் உன் நீடித்த பொறுமைக்காகவும் உன் நீடித்த அன்புக்காகவும் இன்று நான் ஒரு பரிசை தரப்போகிறேன். அது என்னவென்று தெரியுமா? நீ இத்தனை நாள் ஏங்கிக் கொண்டு இருந்த உன் வாழ்க்கைதான் உனக்கு பரிசாக கிடைக்கப் போகிறது. இன்று உன் துணை உன்னை தேடி வந்து அவர் கரங்களை உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறார். இது நிச்சயமாக நடக்கும். அப்பொழுது ஏன் இதுதான் கடைசி வாக்கு என்று சொன்னீர்கள் என்று கேட்கிறாயா? இது நாள் வரை உங்கள் பிரிவிற்காக உன் சாயப்பா நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த வாக்குகள் இன்றோடு கடைசி வாக்காக மாறும். ஏனென்றால் என் குழந்தைகள் தான் இன்று முதல் இணைந்து விடுவீர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று சேர்ந்து விடுவீர்களே. பின்பு இந்த வாக்குகள் உனக்கு தேவைப்படாது அல்லவா? இனி உன் வாழ்க்கைக்கான வேறு வாக்குகள் உனக்கு நான் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் மேலோங்கி இருக்கச் செய்வேன். நீடித்த மகிழ்ச்சியும் நீடித்த ஒற்றுமையும் என்று உங்களுக்காக நான் வழங்கிவிட்டேன். அதனால் தான் இது கடைசி வாக்கு என்று நான் சொன்னேன். எப்பொழுதும் உன் சாய்பாபாவின் வாக்குகளை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். உன் துணை உன்னை தேடி வந்தவுடன் இருவரும் சேர்ந்து என் ஆலயம் வா குழந்தையே.
உங்கள் இருவரின் வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.